Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் லைவாக பார்க்க போகிறோம். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல இன்றைய நாளுடைய தேதி கிழமை கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைய நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் இன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டு சித்திர மாதத்துடைய நான்காம் நாள். அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. இன்று வந்திருக்கக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வந்திருக்கக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் புதன்கிழமை என்று சொல்லலாம். இன்றைய புதன்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இன்றைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவமியானது வந்திருக்குங்க. ஸோ நவமி அஷ்டமி அப்படிங்கிறது மாதந்தோறும் வரக்கூடிய திதி தானே. அதில் இன்றைய நாள் நவமி வந்திருக்கிறது எப்பயும் மாதந்தோறும் வர்றது தானே. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கலாம். ஸோ சித்திரை மாதத்தில் வரக்கூடிய நவமியானது ஸ்ரீராமர் அவதரித்த நவமியாக கொண்டாடப்படுது. ஸோ இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீராம நவமிங்க. இந்த ராம நவமியில் ஸ்ரீராமரை வழிபாடு செய்கிறதுடைய முக்கியத்துவத்தையும் இன்று நாம் பரிகாரம் செய்ய வேண்டிய முறைகளையும் தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே புதன்கிழமை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இது ஒரு சாதாரண நாள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். நிறைய பேர் அப்படி தான் நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாலுமே புதன்கிழமைங்கிறது சாதாரண நாள் கிடையாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழியே வந்து இந்த புதன்கிழமை சிறப்புக்கு இருக்குது. அதனால் இந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் பிரம்மாண்டமான ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் வரக்கூடிய திதிகளை அறிந்து நம்ம கரெக்டாக வழிபாடு செய்தாலே நம்ம வாழ்க்கையில் பெரும்பாலான கஷ்டங்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். ஸோ வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்துலேருந்து தப்பிப்பதற்கு இன்றைய நாள் ராம நவமியில் நாம் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்க போகிறோம். இன்று நமக்கு பரிகாரத்துக்கு அதிகமாக பொருட்கள்லாம் தேவைப்படாதுங்க. வெறும் ஒரு ரூபாய் இருந்தாலே போதும். அந்த ஒரு ரூபாயை வைத்து நாம் கோடி பணத்தையும் சம்பாதிக்கலாம். வாழ்க்கையில் கஷ்டங்கிறது தான் நம்ம நிறைய பேர் அனுபவிச்சுட்ருக்கோம். வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம், வேலைக்கு போவோம், சம்பாதிப்போம், செலவு பண்ணிகிட்டே இருப்போம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய போட்டி பொறாமைகள், விலைவாசி உயர்வு, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டே இருக்கோம். இந்த மாதிரி கஷ்டங்கள்லேருந்து நாம் தப்பிப்பதற்கு நம்ம கண்டிப்பாக தெய்வத்தை நம்பி தான் ஆகணும். என்னதான் நம்ம வந்து நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் அடித்தாலும் கண்டிப்பாக ஒரு கட்டத்துக்கு மேலே தெய்வத்து மேலே நம்பிக்கை வந்துடுது. ஸோ அந்த நம்பிக்கைக்கேற்ப இன்று ஒரு நாள் ராம நவமியில் ஒரு ரூபாயை வைத்து இந்த பரிகாரத்தை இரவுக்குள்ளே செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும். நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோட அடிப்படையில் பரிகாரம் செய்யுங்க. ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் பரிகாரம் செய்தால் பலிக்காது. இன்றைய ராம நவமி நாளில் வெறும் ஒரு ரூபாயை வைத்து இந்த பூஜையை மட்டும் செய்து விட்டாவே போதும், நம்மளோட மொத்த பிரச்சனையும் தீரும். இந்த ஒரு ரூபாயை வைத்து நீங்கள் கோடி வர சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையும் பெற முடியும். அப்படி அந்த ஒரு ரூபாய்க்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்களா? சக்தி இருக்குங்க. அதுக்குன்னு சில சூட்சமங்கள் நம்ம பண்ணணும். இதை அதாவது இன்றைய நாள் நாம் ஒரு ரூபாய் வைத்து சில சூட்சமம் பண்ணும். அதை தான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்ன சூட்சமம் பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சு ஒரு ரூபாயை வைத்து மறக்காமல் இந்த சூட்சமத்தை இன்று பண்ணிருங்க. இன்று சித்திரை மாதத்தில் புனர்பூச நட்சத்திரமும் சுக்லாபட்ச நவமி திதியும் கூடிய நாளில் மகாவிஷ்ணுவானவர் ராம அவதாரம் எடுத்ததுனால இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடப்படுது. மேலும் அயோத்தியில் கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் ராமநவமி. அதனால் அங்கே கோலாகலமாக இன்று திருவிழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடந்துட்டுருக்கு. விஷ்ணுவுடைய அவதாரங்களில் மிக முக்கியமான அவதாரமாக கருதப்படுவது ராமர் அவதாரத்தை சொல்லலாம். அதாவது இன்று அவர் எடுத்த இந்த ராம அவதாரத்தை சொல்லலாம். இந்த ராம அவதாரத்தை பெருமாள் கோவில்களில் ராம நவமியாக மிக விமர்சையாக கொண்டாடுவாங்க. அப்படியான இந்த ராம நவமி நாளில் நம்ம வீட்டில் செய்யப்படக்கூடிய ஒரு சின்ன வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய பண கஷ்டத்தை போக்கிக் கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. அது என்ன என்பதை தான் இந்த ஆன்மீக வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் மழை போல் இருக்கக்கூடிய கஷ்டம் பனி போல் நீங்குவதற்கு ஒரு ரூபாய் ஒரு ஈஸியான பரிகாரமாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, இது நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடாது. நம்பிக்கை இல்லாமல் செய்தால் பலன் நமக்கு கிடைக்காது. அதனால் நம்பிக்கை வைத்து இன்றைய நாள் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இன்றைய பரிகாரம் நீங்கள் அப்படி செய்யும்போது தான் உங்களுக்கு கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன் கிடைக்கும். சரி வாங்க, பணவரவு அதிகரிக்க ராம நவமியில் இன்று செய்ய வேண்டிய அந்த பொன்னான பரிகாரங்களை பார்க்கலாம். ராம நவமியான இன்று செய்யப்படக்கூடிய இந்த பூஜையை மாலை வேளையில் நீங்கள் வீட்டில் செய்கிறது மிகவும் சிறப்பானது, மிகவும் நல்லதும் கூட. இந்த பூஜை செய்வதற்கு நெய்வேத்தியமாக சில நெய்வேத்தியங்களை தயார் பண்ணிக்கோங்க. நீர்மோர் பானகம் இது ரெண்டில் எது வேணாலும் தயார் பண்ணிக்கோங்க. இல்லை ரெண்டையுமே தயார் பண்ணி வைத்து கொள்ளுங்க. அடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க. அதனால் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு போங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ராமருடைய விக்கிரகம் அல்லது ராமர் படம் பதித்த டாலர் போன்றவை இருந்தால் கூட அதை இந்த பூஜைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை உங்களிடம் இப்போ நான் சொன்ன எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து ஸ்ரீ ராமமாகவே ஸ்ரீ ராமராகவே மனதில் நினைத்து கொண்டு ஒரு தாம்பூலத்தட்டில் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து வணங்குங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்று உங்கள் வீட்டு பூஜை அறையில் தான் பரிகாரம் செய்ய போகிறீங்க. பரிகாரத்திற்கு ராமருடைய விக்ரமோ அல்லது ராமர் படம் பதித்த ஏதாவது டாலர் இருந்தால் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து ராமராக கருதி அந்த ராமருடைய இதை வந்து நாம் நினைத்து அந்த ஒரு ரூபாயை ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்து அதை வைத்து கூட பரிகாரம் வந்து நாம் செய்யலாம். ஸோ விக்கிரகங்கள் இருப்பவர்கள் விக்கிரகங்களோடு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்துடுங்க. விக்கிரகங்கள் இல்லாதவங்க ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் வைத்துடுங்க. இந்த பூஜை செய்வதற்கு முன்பு பூஜையில் முதல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீபம் ஏற்றி வைக்கணுங்க. தீபம் ஏற்றி வைத்ததுக்கு பின்னாடி அதன் பிறகு ஸ்ரீராமருக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டுங்க. அதாவது அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு அபிஷேகம் செய்யணுங்க. ஃபஸ்ட்டு பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இது ஐந்து கலந்த பொருட்களில் அபிஷேகம் செய்யணுங்க. விக்கிரகம் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். விக்கிரகம் இல்லாத பட்சத்தில் நான் சொன்ன அந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு அபிஷேகம் வந்து செய்து விடுங்க. அபிஷேகம்லாம் செய்த பிறகு அந்த நாணயத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்துருங்க. மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஒரு வெத்திலை மீது இந்த ஒரு ரூபாயை வந்து வைத்து விடுங்க. அதன் பிறகு நீங்கள் தயார் செய்து வைத்த நெய்வேத்தியங்களை வைத்து தீபாராதனை வந்து அந்த காசுக்கு காட்டி பூஜையை வந்து செய்யுங்க. அந்த நேரத்தில் தான் இந்த மந்திரத்தை சொல்லணும். ஸ்ரீராமஜெயம் எனக்கூடிய இந்த ராம நாமத்தை நூற்றி எட்டு முறை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நாம் தீபாராதனை காட்டும்போது சொல்லி ஜெபிக்க வேண்டும். இந்த பூஜையை செய்த பிறகு அடுத்த நாள் நாளைய வியாழக்கிழமை நீங்கள் பூஜையில் வைத்து வணங்கிய அந்த ஒரு ரூபாயை மட்டும் ஒரு துணியில் மூட்டையாக மட்டும் எடுத்து கட்டிக்குங்க. அந்த துணியில் மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையோ பணம் புழங்கக்கூடிய இடங்கள்லையோ அந்த நாணயத்தை வைத்து விடுங்க. அப்படி வைத்து விட்டால் போதும். இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்கக்கூடிய இடத்துல நல்ல பணவரவும் வியாபார ஸ்தலமாக இருந்தால் அங்கு வியாபாரமும் நடக்கும். நீங்கள் தொழில் புரிபவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் பெருக்கமும், வீட்டில் வைத்தால் உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கும். அதனால் நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இன்று வைத்துடுங்க. இந்த ராமநவமி நாளை தவற விடாமல் இந்த எளிய பூஜையை செய்து உங்களுடைய பண தேவைகள் அனைத்தையும் தீர்க்க ராமரிடன் பரிபூர்ண அருளாசியை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த அருளாசி கிடைத்தாலே பண கஷ்டம் எல்லாமே வந்து தீரும். நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட அடிப்படையில் என்று இதை பண்ணுங்க. நம்பிக்கை இல்லாமல் பண்ணிங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோட என்று பண்ணுங்க. ஸ்ரீராமர் அவதரித்த இன்றைய நாளில் ஒரு ரூபாய் வைத்து இதை பண்ணால் இவ்வளோ பெரிய நமக்கு நன்மை கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நன்மை கிடைக்குங்க. உங்களில் நிறைய பேருக்கு இந்த மாதிரி பற்றி தெரியாததுனால கஷ்டங்களோட கஷ்டங்களாக வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இன்றைய ராம நவமியில் ஒரு ரூபாய் வைத்து பண்ணக்கூடிய அந்த பரிகாரத்தை ஷேர் பண்ண. இப்போ உங்ககிட்ட சிலையோ ஃபோட்டோவோ இருந்தாலும் நீங்கள் ஃபோட்டோக்கு அபிஷேகம் பண்ண முடியாது. சிலை இருந்தால் சிலைக்கு அபிஷேகம் பண்ணலாம். சிலைக்கு அபிஷேகம் பண்ணும்போது அந்த ஒரு ரூபாயும் கூட வைத்து அபிஷேகம் பண்ணும்.
எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு ரூபாயை ராமராவே நினச்சி அபிஷேகம் செய்து வைத்து கொள்ளலாம். இதெல்லாம் டவுட் கண்டிப்பாக வரும், அதனால தான் இந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் இப்போ நான் தெளிவாக ஷேர் பண்ண தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக இந்த நாளுடைய சிறப்பை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு மறக்காமல் அவங்களும் ஒரு ரூபாயை வைத்து இன்று பரிகாரம் செய்து பயனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.